ராமர் வந்து தலைவர், விநாயகர் வந்து பொதுச்செயலாளர் ஒரு போக்கு அவங்க பேசுறாங்கன்னா அவங்க மத்தியில் நாங்களும் இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கிறிஸ்துவ மதம் இங்க இருக்கு, இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத இந்த மக்களை கொன்று குவிச்ச ஒரு மதமாக இஸ்லாத் இருக்கு. இங்க 11,000க்கு மேற்பட்ட பிராமணர்களை கொன்று குவித்து பிணக்குவியல் ஆக்கி உள்ள போய் ரங்கநாதரை வந்து அவங்க தாக்க முற்பட்டாங்க. உள்ள பொன் பொக்கிஷங்களை அள்ளி கொண்டு போனாங்க இஸ்லாமிய படையெடுப்பு. ராமர் கோயில் இஸ்லாமிய படையெடுப்பால் அழிக்கப்பட்டுச்சு. அதற்கு இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் இந்துக்கள் இறந்தாங்க அப்படின்ற ஒரு பரப்புரை இந்துக்கள் கையில் ஏந்தினார்கள் என்று சொன்னால் நான் சொல்கின்ற இந்த தேசத்தில் அமைதி இருக்காது. இந்த மண்ணிற்கும் மரபுக்கும் சம்பந்தம் இல்லாத இறக்குமதி செய்யப்பட்ட கடவுளர்களையும் அவர்களுடைய மதங்களையும் நாங்கள் கொண்டாட விரும்பல. ராமர் கோயில் தமிழ்நாட்டில் அயோத்தியை தாண்டிய பெரிய கோயிலாம் இருந்துச்சு. இப்போ அயோத்தி மிக பிரம்மாண்டமான கோயிலா இருக்கு. ராமர் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ராமர் கோயில் இருக்கு. கும்பகோணத்துல பார்த்தீங்கன்னா தென்னகத்து அயோத்தி இருக்கு. தமிழகத்துல பார்த்தா ராமர் நடந்த பாதைகள் இருக்கு. விழுந்தபுரம் விழுப்புரம்னு பாக்குறோம் நம்ம. விழுப்புரத்துக்கும் ராமாயணத்துக்கும் தொடர்பு இருக்கு. கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா லவகுஷனுடைய வரலாறு தாங்கிய ஒரு பகுதி கோயம்பேடு. அப்ப 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சோழன் ரகுகுலத்தவன், லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ராமன் ரகுகுலத்தவன். அப்ப சோழன் தமிழ் சொல்ல முடியுமா? சோழனுக்கும் ராமனுக்கும் நீண்ட தொடர்பு இருக்கு, வம்ச வம்சமான தொடர்பு இருக்கு. ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்பே இல்லைன்னு சொல்லி இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயக்கங்கள்லாம் பொய் பரப்புரையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. தமிழகத்துல பெரிய மன்னர்களாக சொல்லக்கூடிய வீரமங்கை வேலுநாச்சியாருடைய கொடி ஹனுமன் கொடி. நம்முடைய ராமநாதபுரம் சமஸ்தானம் இன்றளவு சமஸ்தானம் பெரிய சமஸ்தானமாக பார்க்கக்கூடிய ஒரு பக்கம் ஹனுமனுடைய கொடியாகவும் ஒரு பக்கம் கருடனுடைய கொடியாகவும் ராமனை ஏந்திய ஒரு நாடாக ராமன் நாடு திகழ்கிறது. ராமச்சந்திரனாகவும் ராமசாமியாகவும் ஏன் இங்கே கொல்லக்கூடிய அத்துணை தலைவர்களாகவும் முதலமைச்சராகவும் ராமர் பெயர் தாங்கியவர்கள் தான் இங்க இருந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க, ஆண்டிருக்காங்கிறத நம்ம மேற்கோள் காமிச்சு சொல்ல முடியும். பெரியாரோட பேர் ராமசாமி தான். ஈவே ராமசாமி நாயக்கராக அவர் வாழ்ந்திருக்காரு, அவர் பேர் ராமசாமி தான். ஆக ராமனை தாங்கியவர்கள் தான் ராமனை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, ராமரை எதிர்த்து விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அங்கேயும் ராமன் வாழ்றான். தேசம் தள்ளி இருக்கக்கூடிய அத்துணை வரலாற்று ஆவணங்களும் வரலாற்றை சார்ந்த கலாச்சாரத்தை காப்பாற்றக்கூடிய திருக்கோயில்களும் அழிக்கப்பட்டது அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இஸ்லாமிய படையெடுப்பின் வாயிலாக. நீங்க பார்க்கணும், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரத்தில் பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மதுரா நம்ம கையில் இல்லை. காசியில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஒரு இதை நாம் பார்க்க முடியும். அக்பர் காலத்துல ராமருடைய நாணயம் வெளியிடப்பட்டிருந்துச்சு. பாபர் காலத்துல ராமருக்கான அந்த டாக்குமெண்ட்ரி பத்தயங்கள் வெளியிடப்பட்டிருந்துச்சு. அந்த இடிக்கப்பட்ட கட்டடத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கான சான்று அதீதமாக இருந்துச்சு. அவருக்கு கண் தெரியாது. அவர் நீதிமன்றத்தில் போகும்பொழுது எப்படி நீங்க வந்து இதை வந்து மேற்கோள் காமிக்கிறீங்கன்னு இஸ்லாமிய நீதிபதி கேள்வி எழுப்பும் பொழுது அதர்வண வேதத்துல இத்தனாவது மந்திரத்துல ராமர் இங்கேதான் இருந்தாருக்கான சான்று இருக்குன்னு அவர் மெய்ப்பிக்கிறாரு. தமிழக அரசு ராமபக்தர்கள் வழிபடுவதற்கு எந்தவித ஏற்பாடுகளும் அவங்க செய்யல. அதுக்கான வரைமுறையை அந்த மத்திய அரசோடையும் திருச்சட்டத்தோடையும் கலந்தவங்க இன்ன வரைக்கும் பேசலன்றது முள்ளபடி வேதனையா இருக்கு. திருப்பதியிலிருந்து 1,00,000 லட்டுக்களை வந்து திருப்பதி தேவஸ்தானம் வந்து அனுப்புறாங்க. முக்கிய சேத்திரங்களிலிருந்து கோயில்களிலிருந்து ராமருக்கு மாண்பு செய்கிறாங்க. நேபாளத்திலிருந்து 10,000க்கும் மேற்பட்ட தட்டுகள் கலைப்பொருளாகவும் பொக்கிஷங்களாகவும் நேபாள அரசு அளிக்குது சீதாவை முன்னிறுத்தி. ஆக ராமருடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்திலிருந்து எந்தவித புண்ணிய பொருட்களும் அவங்க அனுப்பல. அதை வந்து இந்து எழுச்சி பேரவையாக நாங்கள் வந்து அக்ஷதை அனுப்புறோம், ராமனுக்கு மாண்பு செய்யற அக்ஷதை அனுப்புறோம். ராமன் வழிபட்ட ராமன் நாட்டிலேருந்து முக்கியமான பொருட்களை அனுப்பல. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அத்தனை ராமன் சார்ந்த கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை கீழே இருக்கு. தமிழன்றவர்களை வந்து நீங்க வந்து எந்த மதத்தை சாராத நீங்க பாக்குறீங்கன்னு புரியல. இயற்கையை வழிபடுவது உள்ளபடி இப்ப இருக்கக்கூடிய இந்துக்கள் மட்டும்தான் இயற்கை வழிபட்டு இருக்காங்க. அது மாடா இருக்கட்டும், கல்லா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும், செடியா இருக்கட்டும், பஞ்சபூதமா இருக்கட்டும், அதை வழிபட்டது இந்துக்கள். ஜனவரி 22ஆம் தேதியை பொது விடுமுறையாக மகாராஷ்டிரா அரசு அறிவித்ததை போல, உத்தரப்பிரதேச அரசு அறிவித்ததை போல தமிழக அரசும் அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு தாழ்மையான கோரிக்கையை நாங்கள் முன் வச்சிட்டு இருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். எதிர்வரும் ஜனவரி 22ஆம் தேதி என்பது ஒன்றுபட்ட ஹிந்துக்களுடைய, பாரதியர்களுடைய, அத்துணை சனாதனத்தை போற்றக்கூடிய மக்களுடைய ஒரு மிகப்பெரிய திருவிழாவாகும். என்று சொன்னால் 500 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு இந்த பவித்திர பாரத தேசமானது யுகபுருஷர் ரகுகுல ராமனை கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக அமைந்திருக்கின்றது. இதை அமைத்து தந்த, இதற்காக தியாகம் செய்த லட்சோப லட்ச மக்களுடைய தியாகத்திற்கு நாம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அதாவது இந்த 500 ஆண்டுகால போராட்டத்திலே லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்து ராமருடைய ஜென்ம பூமியிலே ராமருக்கு கோவில் எழுப்ப வேண்டும் என்ற ஒரு ஒற்றை குறிக்கோளிலே வாழ்ந்து இன்று அந்த கனவானது மெய்ப்பித்திருக்கின்றது இந்த மத்திய அரசு. மத்திய அரசுக்குள்ளபடியே அத்துணை மக்களும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ராமர் கோயில் திறப்பு என்பது மதசார்பின்மை தாண்டி ஒன்றுபட்ட மக்களும் சகோதரத்துவத்தை முன்னெடுக்க வேண்டிய ஒரு விழாவாக அமைந்திருக்கின்றது. என்று சொன்னால் ராமர் என்பவர் அத்துணை பேருக்கும் சரிசமமானவர். விலங்குகள் மத்தியிலும் பறவைகள் மத்தியிலும் இந்த பூமியில வாழக்கூடிய அத்துணை ஜீவராசிகள் மத்தியிலும் சகோதரத்துவத்தை பேணி கொண்டு வந்தவர், அதை கற்றுக் கொடுத்தவர் ராமர் என்று சொல்லலாம். பேர்பட்ட ராமருக்கு நாம் அனைவரும் மாண்பு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதாவது படையெடுப்பாளர் மூலமாகவும் இந்த தேசத்தினுடைய கலாச்சாரத்தை அழித்து குறிப்பிட்ட ஒரு விடயத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் ஒரு விடயத்தின் காரணமாக ராமருடைய கோவில் அழிக்கப்பட்டது. நாம் சிந்திக்க வேண்டும். தேசம் தள்ளி இருக்கக்கூடிய அத்துணை வரலாற்று ஆவணங்களும் வரலாற்றை சார்ந்த கலாச்சாரத்தை காப்பாற்றக்கூடிய திருக்கோயில்களும் அழிக்கப்பட்டது அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்திலே இஸ்லாமிய படையெடுப்பின் வாயிலாக. நீங்கள் பார்க்கணும், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில், ராமேஸ்வரத்தில் பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மதுரா நம்ம கையில் இல்லை. காசியில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஒரு இதை நாம் பார்க்க முடியும். அந்த காலகட்டத்திலே படையெடுப்பின் மூலமாக நம்முடைய திருக்கோயில்களும் மக்களும் அழிக்கப்பட்டு கத்தி முனையிலே மதமாற்றம் செய்யப்பட்டார்கள். அதை சகோதரத்துவத்தின் மூலமாக இந்த தருணம் இந்த ஆட்சியாளர்கள் உண்மையான நம்முடைய வைபவத்தை முன்னிறுத்தத்தின் மூலமாக கோயில் திறப்பின் மூலமாக அது சாத்தியத்திற்கு உள்ளாக்கப்படுகிறது. அயோத்தி ராமர் கோயிலை பற்றி அந்த நீண்ட நெடிய வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வழக்கில் வரலாற்று ஆய்வாளராகவும் தொல்லியல் துறை ஆய்வாளராகவும் கேரளத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் வரலாற்றை, அதாவது அந்த தொல்லியல் துறையில் அந்த சான்றுகளை அவர் நிறைய எடுத்திருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ராமன் வாழ்ந்ததற்கான சான்று அதிகமாக இருக்குது. அக்பர் காலத்தில் ராமருடைய நாணயம் வெளியிடப்பட்டிருந்துச்சு. பாபர் காலத்தில் ராமருக்கான அந்த டாக்குமெண்ட்ரி பட்டயங்கள் வெளியிடப்பட்டிருந்துச்சு. ராமாயணத்தில் அந்த தொல்லியல் துறையில் அவங்க வந்து அந்த தொல்லியல் துறை அந்த அந்த இடிக்கப்பட்ட கட்டடத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கான சான்று அதீதமாக இருந்துச்சு. எத்தனையோ ஆயிரக்கணக்கான விடயங்கள் கண்டெடுக்கப்பட்டுச்சு. ஒரு கோவில், அதாவது திருக்கோவிலை உடைச்சி அது மேலே டூம் வடிவிலான ஆல்ட்ரேஷன் செய்யப்பட்டதற்கான சான்று அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சாங்க. தொல்லியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய தொல்லியலாளர் இருக்கக்கூடிய கேரளத்தைச் சேர்ந்தவர் சாகுல் அமதின்னு நினைக்கிறவருடைய பேர். அவர் தொல்லியல் மேற்கொண்டு அந்த சான்றை அவர் மெய்ப்பிச்சு காமிச்சார். அதை தாண்டி இதிகாசங்கள் ரீதியாக அதற்கான சான்றுகளை ராமபத்ராச்சாரியானந்தா சுவாமி என்று சொல்லக்கூடிய ஜெகத்குரு அவர்கள் 441 வாய்தா வட்டம் செய்து நீதிமன்றத்திற்கு அவர் போய் அதற்கான சான்றுகளை அவர் மெய்ப்பிச்சார். அவருக்கு கண் தெரியாது. அவர் நீதிமன்றத்தில் போகும்பொழுது எப்படி நீங்கள் வந்து இதை வந்து மேற்கோள் காமிக்கிறீங்கன்னு அந்த இஸ்லாமிய நீதிபதி கேள்வி எழுப்பும் பொழுது அதர்வண வேதத்தில் இத்தனாவது மந்திரத்தில் ராமர் இங்கே தான் இருந்ததற்கான சான்று இருக்குன்னு அவர் மெய்ப்பிக்கிறாரு. அதை தாண்டி அயோத்தி சார்ந்த ஒரு சில புராதனங்களை மேற்கொள்ளும் பொழுது அவர் சொல்றாரு, சரயு நதியில இந்த இத்தனை தூரத்தில் இங்கே தான் ராமர் பிறந்தாரு அப்படின்ற ஒரு அளவியல் அவர் மெய்ப்பிக்கிறாரு. ஆக இந்த ராமர் பிறப்பு என்பது ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய படையெடுப்புக்கெல்லாம் முன்பாகவே இங்குதான் கோவில் இருந்தது என்பதை அந்த யுகங்கள் தாண்டி கூட 4 வேதங்களை ஒரு வேதமும் மெய்ப்பிக்குது. இஸ்லாமியர்களுக்கு இது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விடயமாக இருக்கும். என்று சொன்னால் அயோத்தியில ராமருடைய ஜென்ம பூமியை நம்ம கருதுறோம்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. 1992 கரசேவையில கூட அங்க பெரும்பான்மை இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மிகப்பெரிய மத கலவரத்தை அயோத்தி ஏற்படுத்தலை, குறிப்பாக தமிழ்நாடு ஏற்படுத்துது. டிசம்பர் 6 இந்தியாவின் கருப்பு தினம் சொல்லிட்டு தமிழ்நாடு தான் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்புதே தவிர அது அயோத்தியிலேயோ உத்தரப்பிரதேசத்திலோ ஏனைய தேசம் தழுவி இருக்கக்கூடிய மாநிலங்களில் அந்த பிரச்சனை கிளம்பலை. குறிப்பாக அயோத்தி ராம ஜென்மபூமிக்கு இந்த 70 ஏக்கர் சம்திங் நம்ம அயோத்தி திருச்சத்திரா கொடுத்தது போக அங்கிருந்து 20 கிலோமீட்டர் தாண்டி 5 ஏக்கர் நிலமானது இஸ்லாமியருடைய பள்ளிவாசலுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பள்ளிவாசலை அரபுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இமாம் அவர்கள் துவக்கி வைக்கின்றார். அந்த பள்ளிவாசல் முன்னுதாரணமான பள்ளிவாசலாக தேசம் தழுவி இஸ்லாமியுடைய கல்வியையும் இஸ்லாமியுடைய மத கலாச்சாரத்தையும் வளர்க்கக்கூடிய ஒரு விடயமாக அமைஞ்சிருக்கு. பிரச்சனைக்குரிய இடத்துல பள்ளிவாசல் இருந்தால் கூட இந்த அளவுக்கு இருந்திருக்காது. இப்போ இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடிய அறிவு சார்ந்த விடயங்களை உருது அவங்களுடைய படிப்பினை கொண்டு போகக்கூடிய விடயமாக மத்திய அரசு அமைச்சிருக்கு. உள்ளபடி மத்திய அரசுக்கு இஸ்லாமியர்கள் நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக ராமர் கோவிலுக்கு பாபருடைய வாரிசாக இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிஜாம் அவர்கள் மிகப்பெரிய ஆதரவை அளிச்சிருக்காரு. உண்மையாக சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய வாரிசே நம்ம ராமர் கோயிலுக்கு வாழ்த்துக்களையும் ஆதரவையும் நல்கிட்டு இருக்காங்க. ராமர் கோயில் கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 ஆண்டுகள் இருக்கக்கூடிய அளவிற்கு இயற்கையான கற்களின் மூலமாக மிக உயர்ந்த தொழில்நுட்பத்தின் கொண்டு சிற்ப வேலைப்பாடெல்லாம் மிக அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. பாலராமருடைய சிலை தேர்வு வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கோயிலுடைய இன்டர்லாக் என்று சொல்லக்கூடிய கல் கட்டுமானம் என்பது எந்த விதத்திலும் காங்கிரீட் ஸ்ட்ரக்சர் இல்லாமல், கம்பிகள் பயன்படுத்தப்படாமல் நம்முடைய மரபு சார்ந்த விடயத்தை அந்த ராமர் கோயிலில் நம்ம பார்க்கலாம். எப்படி நாம் ராஜா சோழன் கட்டெழுப்பிய பெரிய கோயில் எப்படி கட்டினா நம்ம கண்ணால் பார்க்கல. நம்முடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போல, பல்லவ மன்னன் கட்டிய மகாபலிபுரம் போல ஒரு சில கோயில்கள் எப்படி அந்த கற்கட்டுமானம் கட்டினது நம்ம பார்க்கல. பட் இந்த தருணத்தில் ராமர் கோயில் எப்படி கட்டினாங்கிறத நம்ம கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம். கோயில் கட்டுமானம் முடிஞ்சதுக்கப்புறம் கோயில் எப்படி கட்டமைச்சன்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து இப்போ உள்ள டெக்னாலஜி ரீதியாக நம்ம பார்க்கறதுக்கு மத்திய அரசு ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கு. உள்ளபடியே மத்திய அரசுக்கு ஒன்றுபட்ட பாரதியர்களும் சனாதனிகளும் தமிழர்களும் நன்றி கடன்பட்டிருக்கும். ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்பே இல்லைன்னு சொல்லி இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயக்கங்கள்லாம் பொய் பரப்புரையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. நம்ம உள்ளபடியே பார்க்கணும், தமிழகத்திற்கும் ராமருக்கும் அதிக தொடர்பு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்த மன்னர்களை பட்டியலிடலாம். தமிழகத்தில் பெரிய மன்னர்களாக சொல்லக்கூடிய வீரமங்கை வேலுநாச்சியாருடைய கொடி ஹனுமன் கொடி, ஹனுமன் ஏந்திய கொடி, வீரமங்கை வேலுநாச்சியாருடைய கொடி ஹனுமனை ஏந்திய கொடி. நம்முடைய ராமநாதபுரம் சமஸ்தானம், இன்றளவு சமஸ்தானம் பெரிய சமஸ்தானமாக பார்க்கக்கூடிய ராமநாதபுரம் சமஸ்தானம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஹனுமனுடைய கொடியாகவும் ஒரு பக்கம் கருடனுடைய கொடியாகவும் ராமனை ஏந்திய ஒரு நாடாக ராமன் நாடு திகழ்கிறது. ஆக ராமன் நாடு இருக்கக்கூடியது தமிழகத்தில் தான், வேற இந்த இந்தியாவிலேயே உலகத்தில் எங்கேயும் கிடையாது. ராமன் நாடாக தமிழ்நாடு தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டுமல்ல, நம்முடைய புதுக்கோட்டை சமஸ்தானம் சொல்லக்கூடிய புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் கொடியில பார்த்தீங்கன்னா அந்த கொடியில ஹனுமன் இருக்காரு. ஆக ராமனுக்கும் தமிழகத்திற்கும் இப்போ இருக்கக்கூடிய சமஸ்தானங்களையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ராமனை அவதார புருஷராக போற்றிய பூமி தமிழ்நாடு. குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரனாகவும் ராமசாமியாகவும் ஏன் இங்கே கொல்லக்கூடிய அத்துணை தலைவர்களாகவும் முதலமைச்சராகவும் ராமர் பெயர் தாங்கியவர்கள் தான் இருந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க, ஆண்டிருக்காங்கன்றதை நம்ம மேற்கோள் காமிச்சு சொல்ல முடியும். பெரியாரோட பேர் ராமசாமி தான். ஈவே ராமசாமி நாயக்கராக அவர் வாழ்ந்திருக்காரு, அவர் பேர் ராமசாமி தான். ஆக ராமனை தாங்கியவர்கள் தான் ராமனை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, ராமரை எதிர்த்து விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அங்கேயும் ராமன் வாழ்றான். அதுதான் நம்முடைய சிறப்பாக அங்கே அமைஞ்சிருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆக தமிழையும் ராமனையும் பிரிக்கவே முடியாது. குறிப்பாக ராமன் வந்து ராமாயண தொடர்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமனுடைய குலதெய்வமாக, ரகுகுல ராமனுடைய குலதெய்வமாக ஸ்ரீரங்க அரங்கநாதர் அவர்கள் திகழ்ந்தார். ராமாயண தொடர்பில் பார்த்தீங்கன்னா ராவணனை அதை வதம் செய்த பிறகு விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் நிறைவு செய்த பிறகு விபீஷணனுக்கு ராமன் அவர் வழிபட்ட குலதெய்வத்தை பரிசாக அளிக்கின்றார். அதுதான் இப்போது நாம் கும்பிட்டு வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். ரங்கநாதர் பார்த்தீங்கன்னா இலங்கையை நோக்கி இருப்பார். விபீஷணனுக்கு அந்த ரங்கநாதரை பரிசு கொடுத்துட்டு ரங்கநாதரை வந்து விபீஷணர் அந்த காவிரி கரையிலே கொள்ளிடத்துடைய கரையிலே தீவாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் வைத்த பிறகு அதை எடுக்க முடியாமல் போனதாக வந்து வரலாறு சொல்லுது. ஆக ராமர் வழிபட்ட தெய்வமே வந்து இருக்கக்கூடிய பூமி தமிழகம்தான். அதனால தான் நாங்கள் எங்கள் இந்து எழுச்சி பேரவையின் சார்பாக ராமருடைய குலதெய்வத்திலிருந்து அவருடைய அக்ஷதை நாங்கள் இங்கேருந்து ராமருக்கு மங்களாசாசனம் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். அந்த 6 வயது பாலராமர் ராம்லாலுக்கு அந்த அக்ஷதை தான் மங்களாசாசனம் வந்து குருமா சன்னிதானங்களும் மன்னார்குடி ஜிஏ சுவாமிகள், ஜெகத்குரு ராமபத்ரா சுவாமிகள்லாம் செய்விருக்கின்றார்கள். தமிழக அரசு ராமபக்தர்கள் வழிபடுவதற்கு எந்தவித ஏற்பாடுகளும் அவங்க செய்யலை. அதுக்கான வரைமுறையை அந்த மத்திய அரசோடையும் திருச்சட்டத்தோடையும் கலந்தவங்க இன்ன வரைக்கும் பேசலன்றது முள்ளபடி வேதனையாக இருக்குது. ஏன்று சொன்னால் ராமன் அதாவது திருப்பதியிலேருந்து 1,00,000 லட்டுக்களை வந்து திருப்பதி தேவஸ்தானம் வந்து அனுப்புகிறாங்க. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு முக்கிய சேத்திரங்களிலிருந்தும் கோயில்களிலிருந்தும் ராமருக்கு மாண்பு செய்கிறாங்க. நேபாளத்திலிருந்து 10,000க்கும் மேற்பட்ட தட்டுகள் கலைப்பொருளாகவும் பொக்கிஷங்களாகவும் நேபாள அரசு அளிக்குது சீதாவை முன்னிறுத்தி. ஆக ராமருடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்திலேருந்து எந்தவித புண்ணிய பொருட்களும் அவங்க அனுப்பலை. அதை வந்து இந்து எழுச்சி பேரவையாக நாங்கள் வந்து அக்ஷதை அனுப்புகிறோம். ராமருக்கு மாண்பு செய்கிற அக்ஷதை அனுப்புகிறோம். ராமன் வழிபட்ட ராமன் நாட்டிலேருந்து முக்கியமான பொருட்களை அனுப்பலை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ராமன் சார்ந்த கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை கீழே இருக்குது. ஒவ்வொரு கோயிலேருந்து ஒவ்வொரு புனித பொருட்களை அனுப்பியிருக்கலாம். குறிப்பாக வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மாலைகள் அனுப்பியிருக்கலாம். ஆண்டாள் சூரிய மாலை சூட்டி கொடுத்த மாலை அனுப்பிச்சிருக்கலாம். நம்முடைய காஞ்சிபுரத்துலேருந்து முக்கியமான பொருட்களை அனுப்பிச்சிருக்கலாம். அத்திவிரத பிரசாதம் அனுப்பிச்சிருக்கலாம். எதுவுமே அனுப்ப தவறிட்டு இருக்காங்கன்றது தான் வேதனையாக இருக்குது. ராமருக்கே ஒரு மாண்பு செய்யலை, ராம பக்தர்கள் எப்படி மாண்பு செய்வாங்கன்றது நாங்கள் ஒரு சந்தேகமாகவும் ஒரு வருத்தமாகவும் நாங்கள் வந்து கருதுகிறோம். 90% இந்துக்கள் திமுக இருக்காங்க. இந்துக்கள் பேர் சொல்லி மதம் பேர் சொல்லி எங்களை யாரும் அழிக்க முடியாது ஒழிக்க முடியாதுன்னா திமுக தலைவரும் முதல்வரும் பேசுகிறாரு. ஆனால் இவர் இன்றளவும் ஹிந்து விரோத போக்கை தான் முன்னெடுத்துட்டு கொண்டிருக்காங்க. ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ்ன்ற பேரில் ஹிந்து கலாச்சாரத்தை அழிக்கிறாங்க. பொங்கல் சமத்துவ பொங்கல்ன்ற பேரில் வந்து மதம், அது பொங்கல் முழுக்க முழுக்க ஹிந்து சமயம் சார்ந்த விழா, அந்த ஹிந்து சமய சாயம் பூசாமல் தவிர்க்க பார்க்குறாங்க. ஜல்லிக்கட்டு ஹிந்துக்களுடைய பண்டிகை, இந்த தமிழர்களுடைய பண்டிகை, அதுக்கு வந்து மதம் சாயம் பூச மாட்டேன்னு பேசுகிறாங்க. நான் ஒரு கேள்வி மட்டும் மத்தியில் எழுப்ப கடமைப்பட்டிருக்கேன். தமிழன்றவர்களை வந்து நீங்கள் வந்து எந்த மதத்தை சாராதான் நீங்கள் பார்க்குறீங்கன்னு புரியல. லட்சோப லட்ச வருஷமாக தமிழர்களுடைய இனம் வந்து லட்சோப லட்ச வருடம் கலாச்சாரம் கொண்ட ஒரு இனம். அந்த இனம் முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த வரலாற்று படி பார்த்தீங்கன்னா இயற்கையை வழிபடக்கூடிய ஒரு இனமாக இருந்துட்டு இருக்கு. இயற்கையை வழிபடுவது உள்ளபடி இப்போ இருக்கக்கூடிய இந்துக்கள் மட்டும்தான் இயற்கையை வழிபட்டு இருக்காங்க. அது மாடாக இருக்கட்டும், கல்லாக இருக்கட்டும், மரமாக இருக்கட்டும், செடியாக இருக்கட்டும், பஞ்சபூதமாக இருக்கட்டும், அதை வழிபட்டது இந்துக்கள். அப்போ இந்துக்கள் எல்லாம் ஒரு சேர அவர்கள் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த வரலாற்றை வச்சிருக்கோன்னு சொல்லிட்டு அவங்க நாங்கள் வழிபட்ட வழிபாட்டு முறையை வந்து அழிப்பது என்பது உள்ளபடி ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக தயவு செய்து முதலமைச்சர்கள் இனி இந்துக்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கோன்றதை சொல்வதை தவிர்க்க வேண்டும். இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கின்ற ஒரு போக்கை நீங்கள் முன்மொழிஞ்சா சரியாக இருக்கும். ஏனென்றால் உதய ஸ்டாலின் கூட சனாதனத்தை ஒழிப்போம்லாம் பேசிட்டு இருக்காரு. அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்துக்களுக்கு ஆதரவாக பண்ணுறேன்னு எப்படி பேசுறீங்கன்னு தெரியல. ராமர் கோயில் வைபவம் வந்து 25 கோடி குடும்பத்தை போய் சேருது. நீங்கள் பாருங்க, இன்றைய தினம் வரையும் ராமர் கும்பாபிஷேகத்திற்கான அழைப்பு இதில் வந்து தீர்த்த அயோத்தி ராம ஜென்மபூமி தீர்த்த சேத்திராவின் மூலமாகவும் விஸ்வ ஹிந்து பரிஷத் மூலமாகவும் மத்திய அரசினுடைய அந்த ஒரு சில நிர்வாகிகள் மூலமாகவும் ஒரு சில வலதுசாரி சித்தாந்தம் கொண்ட இயக்கத்தின் மூலமாகவும் பொதுமக்களை சார்ந்த அந்த அழைப்பு போய் சேர்ந்துட்டு இருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமருடைய படம், ராமர் திருக்கோயில் அமையுடைய படமும் அந்த அழைப்பிதழும் ராமர் கோயில் வழிபட்ட அக்ஷதையும் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துட்டு இருக்கு. அதன் மூலமாக 25 கோடி குடும்பத்தை போய் சேருது. அது எப்படி சேருதுன்னா, ராமர் கோயிலில் எப்படி நம்ம வந்து கும்பாபிஷேகம் நடைபெறும் பொழுது ராமரை வழிபடக்கூடியவர்கள் தீபங்கள் ஏற்றி ராமநாம ஜெபம் பாடி ராமனை துதித்து நாம் கொண்டாட வேண்டும் தீபாவளியை போல என்ற ஒரு அழைப்பை தீர்த்த சேத்ராவும் விஸ்வ இந்து பரிஷத்தும் முன்னெடுக்குது. உள்ளபடி மத்திய அரசு 25 கோடி மக்கள் பார்த்தீங்கன்னா, 25 குடும்பம் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சிகளும் சார்ந்தவர்கள் இருக்காங்க, அனைத்து இனம் சார்ந்தவர்கள் இருக்காங்க, அனைத்து மதம் சார்ந்தவர்கள் இருக்காங்க, அனைத்து விஷயத்தையும் பார்க்கக்கூடிய நாத்திகள் இந்த விஷயத்துக்குள்ள இருக்காங்க. அவங்க அனைவரையும் அழைக்கிறாங்க இதன் மூலமாக. அதில் எப்படி நீங்கள் வந்து மதம் பிரிவினை, கட்சி பிரிவினைலாம் நம்ம வந்து பேச முடியாது. இவர்கள் தான் ராமரை வந்து இந்துக்கள் எல்லாம் ராமரை வந்து குறிப்பிட்ட ஒரு விடயத்துள்ள அடைப்பதற்கு ஒரு சில கட்சிகளும் ஒரு சில பிரிவினைவாதிகளும் பார்க்கிறாங்க நான் நினைக்க கருதுறோம். லெனினையும் மார்க்சிஸையும் இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத பிற தேச தலைவர்களையும் இந்த மண்ணிற்கும் மரபுக்கும் சம்பந்தம் இல்லாத இறக்குமதி செய்யப்பட்ட கடவுளர்களையும் அவர்களுடைய மதங்களையும் நாங்கள் கொண்டாட விரும்பலை. அவர்கள் நாம அப்படி எதிர்வினையை இந்துக்கள் பேசினாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கலோபரத்தை, மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை, மத பிரிவினை இந்த மண்ணுக்கு கொண்டு வரும். ஆக தயவு செய்து இது போன்ற பேச்சுக்களை, பிரிவினை பேச்சுக்களை பேசுவதை உள்ளபடியே அது போன்ற இயக்கங்கள் சித்தாந்தவாதிகள் மாற்றிக்கணும். ஏன்னா நீங்கள் சொல்றதை போல ராமர் வந்து தலைவர், விநாயகர் வந்து பொதுச்செயலாளர் ஒரு போக்கு அவங்க பேசுகிறாங்கன்னா அவங்க மத்தியில் நாங்களும் இறக்கம் இந்த மண்ணுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு கிறிஸ்துவ மதம் இங்கே இருக்கு, இந்த மண்ணுக்கு சம்மந்தம் இல்லாத இந்த மக்களை கொன்று குவிச்ச ஒரு மதமாக இஸ்லாத் இருக்கு. இங்கே 11,000க்கு மேற்பட்ட பிராமணர்களை கொன்று குவித்து பிணக்குவியில் ஆக்கி உள்ளே போய் ராமர் உள்ளே போய் ரங்கநாதரை வந்து அவங்க தாக்க முற்பட்டாங்க. இந்த இங்கே உள்ள பொன் பொக்கிஷங்களை அள்ளி கொண்டு போனாங்க இஸ்லாமிய படையெடுப்பு. ராமர் கோயில் இஸ்லாமிய படையெடுப்பால் அழிக்கப்பட்டுச்சு. அதற்கு இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் இந்துக்கள் இறந்தாங்க அப்படின்ற ஒரு பரப்புரை இந்துக்கள் கையில் ஏந்தினார்கள் என்று சொன்னால் நான் சொல்கின்ற இந்த தேசத்தில் அமைதி இருக்காது, இந்த தேசத்தில் சமத்துவம் சமதர்மம் இருக்காது. ஆக இந்த பிரிவினையை பேசுவதற்கு வாய்ப்புகளை இந்துக்களுக்கு இந்த பிரிவினைவாதிகள் தருகிறான்ற ஒரு கேள்வி நான் எழுப்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா பிரிவினை வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மத்திய அரசு முன்மொழியுது. விநாயகர் சதுர்த்தி மூலமாக, அதாவது ஆங்கிலேய படையெடுப்புல நீங்கள் பார்க்கணும், நம்முடைய விநாயகர் சதுர்த்தியுடைய வரலாறு நீண்ட வரலாறு பார்த்தீங்கன்னா இப்படிலாம் ஒரு பொய் பரப்புரை ஏற்படுத்த முடியாது. ஆங்கிலேயர்களை ஓட விட விரட்டியதற்கு ஒரு முழு முதல் காரணமாக விநாயகர் சதுர்த்தி அமைஞ்சிருக்கு. ஆக அந்த விநாயகர் சதுர்த்தியை வந்து மூலமாக பாலகங்காதர ஹிந்துத்துவ சித்தாந்தம் கொண்ட கட்சியை சார்ந்தவரா, ஆக இவங்க ஒரு காப்பாற்றுவதற்கு இவங்க வந்து இந்துக்களை மட்டும் குறிவைத்து வந்து ஒரு மதசாயம் பூசுவதற்காக அந்த விஷயத்தை கொண்டு வராங்க. அது ஒரு தப்பு. இந்துக்கள் ஒரு நிமிஷம் இந்துக்கள் சிந்திச்சு இது வந்து இந்துக்கள் வந்து இந்த மாதிரி பிரித்து பார்க்குறாங்க, அப்போது நம்ம வந்து இந்த அளவுக்கு மைனாரிட்டியாக போனதுக்கு காரணம் இங்கே உள்ள படையெடுப்பாளர்கள் இஸ்லாமியர்கள் தான். நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து சாதி ரீதியாக வந்து எஸ்சி எம்பிசி எஸ்டி பிரிச்சது காரணம் இது கிறிஸ்துவ படையெடுப்பு மூலமாக தான், அவர்களுடைய ஆட்சியின் மூலமாக தான் நினச்சாங்கன்னா உள்ளபடி இந்த தேசம் அமைதியாக இருக்காது. அதை வந்து இந்த மத்திய அரசு உண்மையிலேயே சமத்துவமும் சமத்துவம் கொண்டு வரதுக்கு தான் இந்த விஷயத்தை கொண்டு வராங்க. ஆக நம்ம வரவேற்கணும். ராமன் குறிப்பிட்ட இனம் சார்ந்தவன் கிடையாது, ராமன் குறிப்பிட்ட மதம் சார்ந்தவன் கிடையாது. ராமன் வாழும்போது எந்த வித மதமும் இந்திய தேசத்துல கிடையாது. ராமன் வாழ்ந்தப்ப நீங்க பாருங்க, வாலி குரங்கு, ஹனுமன் குரங்கு, ராமன் வழிபட்ட ராமனுடைய காவியத்தை நீங்க பார்க்கணும். ஜடாயு பறவை, ஒவ்வொரு பறவைட்டையும் விலங்குகள்கிட்டையும் அன்பு பாராட்டி நட்பு பாராட்டி காதல் செய்து இந்த பூமியில அத்துணை ஜீவராசிகளும் வாழ வழிவகை செய்தவன் ராமன், தாவரங்கள் மத்தியில் உட்பட. ஆக ராமன் வந்து மதத்தை கடந்தவன், இனத்தை கடந்தவன், உயிர்களை கடந்தவன். அப்படி இருக்கும்போது அதை வந்து குறிப்பிட்ட மதத்தில் இவங்க வந்து பூக்கிறதை நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். ராமன் வந்து ரகுகுல மன்னன் நாங்கள் பார்க்குறோம். ரகுன சூரியன், ராஜராஜ சோழன் சொல்லக்கூடிய சோழன் ரகுகுல வம்சத்தவன். அப்போ 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சோழன் ரகுகுலத்தவன், லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ராமன் ரகுகுலத்தவன். இங்கே இருக்கக்கூடிய இரண்டே குலமாக தான் பிரிக்க முடியும், சூரிய குலம், சந்திர குலம். இங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள் ரெண்டு குலமாக பிரிப்பாங்க. அப்படி பார்த்தாங்கன்னா குலங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு வாரிசுகளாக நாம் தமிழர்கள் இருந்திருக்காங்க. அப்போ சோழன் தமிழன் சொல்ல முடியுமா? சோழனுக்கும் ராமனுக்கும் நீண்ட தொடர்பு இருக்கு, வம்ச வம்சமான தொடர்பு இருக்கு. அப்போ நம்ம வந்து அந்த தொடர்புகளை வந்து மறைச்சே இருக்க முடியுமா? ஏன் எடுத்துக்காட்டு இப்போ உள்ள சமஸ்தானங்கள் ரீதியாக பார்த்தீங்கன்னா ராமனுக்கும் அந்த சமஸ்தானங்களுக்கு தொடர்பு இருக்கு. கொடி தாங்கிய கொடியா ஹனுமன் கொடி, அந்த இங்கே இருக்கக்கூடிய சமஸ்தானங்களுடைய விடயமே வந்து நம்முடைய கருடனுடைய விடயம் இருக்கு. அப்போ நம்ம எப்படி பிரித்து பார்க்க முடியும்? இவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாளுவதற்காக அந்த ஆங்கில ஏகாபத்தியத்தினுடைய அந்த அந்த தாக்கத்தை இன்றளவு இருக்கிறது தான் வந்து வேதனையாக இருக்கு. ஆக தமிழக மக்கள் நன்றாக புரிஞ்சிருக்காங்க, ஆன்மீகவாதிகளுக்கு நன்றாக தெரியும். நீங்களாம் எடுத்துக்கங்க, கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா தென்னகத்தை அயோத்தி இருக்கு, தமிழகத்தில் பார்த்தா ராமர் நடந்த பாதைகள் இருக்கு. விழுந்தபுரம் விழுப்புரம்னு பார்க்குறோம் நம்ம, விழுப்புரத்துக்கு ராமாயணத்துக்கு தொடர்பு இருக்கு. கோயம்பேடு இங்கே இருக்கு. கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா லவகுஷனுடைய வரலாறு தாங்கிய ஒரு பகுதி கோயம்பேடு, இப்போ இருக்கக்கூடிய கோயம்பேடு. ஆக நீங்கள் தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா ராமன் தொட்டு பாதம் தட்ட இடம் இப்பயும் இருக்குது, ராமனுடைய பாதங்களும் இப்பயும் இருந்துட்டு இருக்கு. ஆக நீங்கள் வந்து புவியியல் ரீதியாக பார்த்தீங்கன்னாலே ஆந்திரா தொட்டு இலங்கை தொட்டு, இலங்கையிலேருந்து ஆந்திரா, இலங்கை, அயோத்தி வரைக்கும் அது நடந்து நடந்து போனக்கூடிய அந்த ரூட் மேப் இப்பயும் இருக்குது நமக்கு. ஆக நம்ம எப்போ எந்த விதத்துலையும் ராமனை பிரித்து நம்ம பார்க்க முடியாது.
தமிழ்நாட்டிலேயும் இப்போ ஒரு ராமர் கோயில் கட்டினா சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ராமர் கோயில் தமிழ்நாட்டில் அயோத்தியை தாண்டிய பெரிய கோயிலாக இருந்துச்சு. இப்போ அயோத்தி மிக பிரம்மாண்டமான கோயிலாக இருக்குது. இடிக்கப்பட்டதுக்கு தென்னகத்து அயோத்தியா வந்து ஸ்ரீரங்க நம்முடைய கும்பகோணத்தில் தென்னகத்து அயோத்தி ராமருடைய கோயில் இருக்குது, இப்பயும் இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ராமர் கோயில் இருக்குது.
லட்சக்கணக்கான ஹனுமனுடைய கோயில்கள் இருக்கு. ராமர் இன்றளவும் தமிழகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு, இனியும் வாழ்வார். இந்த வையகம் இருக்கும் வரை ராமுடைய புகழ் தமிழகத்தில் ஒலித்து கொண்டே தான் இருக்கும். ஜனவரி 22ஆம் தேதியை பொது விடுமுறையாக மகாராஷ்டிரா அரசு அறிவித்ததைப் போல, உத்தரப்பிரதேச அரசு அறிவித்ததைப் போல தமிழக அரசும் அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு தாழ்மையான கோரிக்கையை நாங்கள் முன் வச்சுட்டு இருக்கோம். நிச்சயமாக அரசு இதை பரிசீலனை செய்யணும்னு நாங்கள் கருதுகிறோம். அது மாதிரி தமிழகத்திற்கும் ராமருக்குள்ள தொடர்பின் மூலமாக மிகப்பெரிய பிரம்மாண்ட ராமருடைய சிலைகளை, கலாச்சாரம் சார்ந்த விடயங்களை ராமேஸ்வரத்தில் இவங்க வைப்பாங்கன்னு நாங்கள் ஒரு கோரிக்கை முன்வைக்கின்றோம். ராமேஸ்வரத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்ட கோவிலை அமைப்பதற்கு தமிழக அரசும் மத்திய அரசும் முன்வந்து ராமர் பூஜித்த அந்த ராமசுவாமி சுவாமி கோயிலுக்கு அருகாமையில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று விடயம் சார்ந்த ஒரு அருங்காட்சியகத்தை அமைக்க வேண்டும் ஒரு தாழ்மையான கோரிக்கையை முன்வைக்கிறோம்.